இன்னைக்கு பள்ளத்தாக்க குறிச்சு நீ கலங்காத. நாள் வருது, எந்த பள்ளத்தாக்கில் மறுபடியும் தோண்ட ஆரம்பித்தானோ மீண்டும் ஒரு துறவு. அந்த இடத்துல யாரும் வாக்குவாதம் பண்ண வரல. ஈசாக்கு அந்த இடத்துல தான் கர்த்தர் நமக்கு இடம் கொடுத்துட்டார். எப்படிப்பட்ட இடம்? நாம் நெருக்கப்பட்ட நெருக்கத்தை ஆண்டவர் கண்டு நெருக்கத்திலிருந்து நமக்கு விசாலத்தை உண்டாக்கத்தக்கதாய் நாம் பழுகும்படி ஒரு இடத்தை உண்டாக்கினார்னு சொல்லி இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ரெகபோத்துன்னு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவு பள்ளத்தாக்கு வருதோ அந்த பள்ளத்தாக்குக்கு பின்னாடி தான்டா ஒரு ரெகபோத்தை யாருக்கோ தேவன் சொல்றாரு. பள்ளத்தாக்கு பழுகும்படி இடம் வரும்.